الرحيم. قال الله سبحانه وتعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழகிய முன்மாதிரியாக அனுப்பியிருக்கிறார். முன்மாதிரி என்று ஒன்று இருக்கிறது, அழகிய முன்மாதிரி என்று ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ முன்மாதிரிகள் உண்டு. வாழ்க்கைக்கு முன்மாதிரி என்றால் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை முன்மாதிரிகளாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அவற்றிலே அழகிய முன்மாதிரி என்கின்ற பண்பு இருக்க முடியுமா என்றால் நாம் உறுதியாக சொல்லிவிட முடியாது. சரி, அழகிய முன்மாதிரி என்றால் யாருக்கு அந்த முன்மாதிரி, எந்த விஷயத்திலே முன்மாதிரி? லிமன்கான எர்ஜுல்லா, யார் அல்லாவையும் மறுமை வாழ்க்கையும் நாடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் நபிகள் பெருமானாரின் வாழ்க்கையிலே முன்மாதிரி. அப்படியானால் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையை ஒரு மனிதர் பின்பற்றினால் இந்த உலகத்திலும் அவருக்கு நிம்மதி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், மறு உலக வாழ்க்கையிலும் அவருக்கு வெற்றி கிடைத்துவிடும். மறு உலக வாழ்க்கையின் வெற்றிக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி என்பது இந்த திருக்குரானின் வசனம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கையில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு முன்மாதிரிகளை கொண்டிருந்தார்கள். நமக்கு தெரியும், சல்லு கமார ஐத்து மூனி யுசல்லி, தொழுகிறத வந்து என்ன மாதிரி தொழுவுங்க, நான் தொழுகிற மாதிரி தொழுவுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிற மாதிரி தான் நம்ம தொழ முடியும். வேறு மாதிரி தொழுதா தொழுவக்கூடாது. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது மாதிரி தான் தொழுக முடியும். ஹஜ்ஜு அப்படித்தான். வணக்க வழிபாடுகளில் ரசூலுல்லாவை தாண்டி ஒரு ஒரு செயல் கூடனாலும் அது இபாதத்து கிடையாது, வணக்கம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்துக்கு முன்மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் இபாதத்தோடு நாம் சுருக்கி விடுகிறோம். மற்ற விஷயங்களிலே பெருமானார் எந்தெந்த விதங்களிலெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்று நாம் எடுத்து பார்ப்பது இல்லை. ஒரு செயல்தான், பொதுவாக எல்லாரும் செய்கிற செயல்தான் அது. ஆனால் அந்த செயலை வந்து எப்படி பார்க்கணும்னா, ரசூலுல்லாஹ் இதே செயலை எப்படி செய்தார்கள் அப்படின்னு பார்த்தா அதுக்கு பேர் சுன்னத், வேற ஒன்றும் இல்லை. தூங்குறோம், எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் அந்த தூக்கத்தையே ரசூலுல்லாஹ் எப்படி தூங்குவாங்க அப்படின்னு யோசித்தா ஒரு முஸ்லீம் மட்டும்தான் அப்படி யோசிக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுகிறார்கள், நாமளும் சாப்பிட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்ற முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட முறையோடு சேர்ந்து இருக்கிறதா, இதெல்லாம் கண் கடைபிடிப்பார்கள். சின்ன சின்ன வழிகாட்டுதல்களிலிருந்து ரசூலுல்லாஹுடைய வரலாறு இருக்கிறது.
நாம் இது இது இதற்கெல்லாம் கூட வழிகாட்டுதலான்னு யோசிக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளை பண்படுத்தி இருக்கிறார்கள். இதை இப்படித்தான் செய்யணும், நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு மனித வாழ்க்கையின் ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்ச பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயம் இருந்தாலும் சரி, அதற்கும் வழிகாட்டுதல் உண்டு. எவ்வளவு சின்ன காரியங்கள் இதுக்குமா என்று கேட்கிற அளவிற்கு நபிகள் பெருமானாருடைய வாழ்வில நமக்கு முன்மாதிரிகளை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு பெருமானார் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பது ஒன்று, நாம் அதை பின்பற்ற வேண்டும், அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்பது நம்மிடம் இருக்க வேண்டிய ஒரு முக் மிக முக்கியமான பண்புகளாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு குணங்களை போதித்தார்கள் என்றால் அந்த குணங்களுக்கு அவர்களே ஒரு முன்னுதாரணமாக இருந்தார்கள். லா தகலப் வழக்கல் ஜன்னா, கோவப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு கோபத்தை பற்றி நாம் யோசிக்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு இழப்புகளுக்கு, நஷ்டங்களுக்கு இந்த கோபம் காரணம். ஒரு மனிதன் கோவப்பட்டால் உடம்புல செல்லுகள் அழியுது, ஆனால் மூளையிலும் செல்லு அழியுது. ரெண்டுக்கு வித்தியாசம் என்னென்னா, உடம்புல அழிஞ்ச செல்லு வளர்ந்துடும், மூளையில் ஒரு செல்லு அழிஞ்சிச்சுன்னா அது வளராது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு அல்லவா? கோவப்பட்டு கோவப்பட்டு மூளையின் செல்லுகள் இறந்து போகிறது, அது திரும்ப வளருவதில்லை. மூளை ஒரு மட்டிடப்பட்ட அளவுக்கு மட்டுமே சிந்திக்கின்ற பண்பை பெற்று போய்விடுகிறது என்று அவர்கள் எழுதுகிறார். இப்போ கோவப்படாதன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா தன் வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருந்தார்கள், கோவப்பட மாட்டார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் கோபம் வெளிப்பட்டாலும் கோபத்தின் சூழ்நிலை வந்தாலும் அதை பொறுத்து கொள்கிற பண்பு ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சு. ஒரு சொல் ஒரு செய்தியை மட்டும் இதற்கு உதாரணமாக சொல்லலாம். போதித்தவைகள் ரசூலுல்லாஹ்ட்ட அப்படி இருந்தது என்பதற்கு, ஜெயித் இப்னு ஷானான்னு ஒரு சஹாபி இருந்தார். அவர் யூத ஃபாதிரி, யூத பண்டிட். அவர் இஸ்லாத்துக்குள்ளே வரலை. அப்துல்லா இப்னு சலாம்னு ஒரு யூத பண்டிட்டு முஸ்லீம் ஆயிட்டார். அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். அந்த ரெண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்கள், ஜெயித் இப்னு ஷானா ஏன் இன்னும் இஸ்லாத்துக்குள்ளே வராமல் இருக்கிறீங்க? நாம் தௌராத்தில் படித்த எல்லா அடையாளங்களும் பெருமானாருக்கு அப்படியே ஒத்து போகிறதே, காலமும் அது அந்த காலம்தானே, நீங்கள் ஏன் முஸ்லீம் ஆகலைன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், உண்மைதான், நான் பல இது படிச்சிருக்கேன். ஒன்று வந்து ரொம்ப அதிகமாக நம் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இறுதி நபி வந்து ரொம்பவும் சகிப்புத்தன்மையாக இருப்பார். அவருக்கு முகத்துக்கு நேரம் எப்படி நடந்தாலும் அவர் சகிப்புத்தன்மையாக தான் இருப்பார் அப்படின்னு நம்ம படித்தோம். அதெல்லாம் டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நான் அங்கே தான் இருக்கிறேன், வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களை பரிசோதித்து விட்டு இஸ்லாத்துக்குள் வரலாம் என்று இருக்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். அவர் அங்கே தான் இருக்கார், மதீனாவோட மஸ்ஜிது நபவியை சுற்றியே இருக்கார்.
ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தினா, ஒரு ஊர்க்காரவங்க இஸ்லாத்துக்குள்ளே வந்தாங்க, அவங்கள அதிகமாக நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம், ஏதாவது அவர்களுக்கு பொருள் தர வேண்டும் அப்படின்னு செய்தி வந்தது. ரசூலுல்லாஹ் ஹதரத் அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, பைத்துல் மால்ல ஏதாவது இருக்கா? இப்போ கரண்ட்ல இல்லை, இது வந்தால் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அந்த வந்தவர் சொன்னார், லேட்டாக்கிட்டு இருக்காதீங்க, அவர்களுக்கு ஏதாவது உடனடியாக கொடுக்கணும் நம்ம, அதுதான் ஒரு முறை. அப்போ தான் உல்ஃபத், ஒரு பிரியம் ஏற்படும். இஸ்லாத்துக்குள்ளே வந்தால் இது போன்றதொரு சலுகைகளை சௌகரியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க என்ற ஒரு உணர்வு இருக்க வேண்டும் என்று அந்த வந்தவர் சொன்னார். அவர் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர், அவருடைய பேச்சு சரியாக பட்டுச்சு. ஆனால் பைத்துல் மாலில் ஒன்றும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி கொண்டிருக்கும் போது இந்த ஷானா கேட்குறார், அப்படியா, எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ தரணும், என்ன கேட்குறீங்க, என்கிட்ட வாங்கி என்கிட்ட கூட நீங்கள் கடனாக வாங்கிக்கலாம் இல்லையா என்று சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தருணம் கடன் வாங்க தேவையில்லாமல் கடன் வாங்குபவர்கள் அல்ல, ஆனால் சூழ்நிலை சமுதாயத்திற்கு தருவது இவ்வளோ தேவைப்படுதுன்னு ஒரு கோதுமைகளை வாங்கிவிட்டார்கள். சொன்னாங்க, அந்த டேட்டு இந்த டேட்டில் கொடுத்துட்றோம், பைத்துல் மால் அதுக்குள்ளே காசு வந்துடும், கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த பொருள்களை வாங்கி அனுப்பி வைத்து விட்டார்கள். அதாவது ஒன்றாந்தேதி வர்ற ஒன்றாந்தேதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பதினஞ்சாந்தேதி பிரச்சனை நடக்குது, ஒன்றாந்தேதி கொடுத்துடலாம்னு பதினஞ்சு நாள் இருக்குது. கொடுத்தவர் ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி வந்துட்டார். வந்து என்னுடைய பொருளை கொடுங்கள்னு கேட்குறார். இப்போ நம்ம ஒன்றாந்தேதின்னு தானே சொன்னோம், ஒன்றும் அஞ்சு பத்து நாள் இருக்குதே என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை இல்லை, எனக்கு வேணும், உடனடியாக வேணும், அது வந்து அதிகபட்ச நாள், இப்போ எனக்கு தேவைன்னு நான் கேட்குறேன், என் பொருள் கேட்குறேன், கொடுத்துடணும் அப்படின்னு கேட்குறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியாப்பா பைத்துல் மாலில் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல, நான் இந்த பணியாளர்களை வரட்டும்னாங்க. இல்லை இல்லை, நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு, இது உங்கள் புத்தி கிடையாது, உங்கள் குடும்பத்தின் புத்தி, உங்கள் பரம்பரையின் புத்தி, இங்கே இது போல தான் நடந்துக்குவீங்கன்னு பேசிக்கிட்டே இருக்கார். இந்த பேச்சு சத்தம் கடுமையான பேச்சுக்கள். அவர் தன் பெருமானாருடைய குடும்பத்தை, அவர்களுடைய குலத்தை, அவர்கள் கோத்திரத்தை இங்கு முன்வைத்து சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னா, இதை சொன்னா எந்த அரபியாக இருந்தாலும் கோவப்படுவார். தன்னை திட்டுறது ஒன்று இருக்கிறது, தன் கோத்திரத்தை திட்டிட்டா கடுமையாக கோபம் அரபிகளுக்கு வரும். அந்த கோபத்தை இப்போது வரவழைக்க வேண்டும் என்பது அவர் நாட்டம். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் பேசுகிறார்கள், புன்முறுவலாக தான் இருக்கிறாங்க. அவருக்கு வந்து மறுக்கலை, சரி கொடுத்துருவோம்ப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகள் உமர் ரலியல்லாஹுக்கு வந்து வேகமாக கோவப்பட்டு உடை வாளோடு வந்து விட்டார்கள். இவர் பேச்சுக்கு இவர் இப்போ தண்டிக்கப்பட வேண்டும்னு கடுமையான சத்தம், உருவிய வாள் கையிலே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்தி உட்கார சொல்லிட்டு சொன்னார்கள், உமரே, இது போன்ற விஷயங்களை நீங்கள் எப்படி நடக்கணும்னா என்னட்ட சொல்லணும். அவர்கிட்ட வாங்கினது உண்மை, வாங்கியிருக்கிறோம், கடனாக தான் வாங்கியிருக்கிறோம். அது தேதி வந்தால் என்ன வராட்டி என்ன, கேட்கும்போது முடிஞ்சால் கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லணும். அவரை பார்த்து சொல்லணும், கடன் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு முறை இருக்குது, என்ன இப்படி பேசக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும். இதுதானே நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறை, இதுதானே ஒரு உங்கள் நடைமுறை, இப்படித்தானே இருக்கணும். கோவப்பட்டு வாள் எடுக்கிறதுன்றது வெட்டுறன்றதும் குத்துறன்றதும் இது எவ்வளோ காலத்துக்கு இதே மாதிரி போகும்? கொஞ்சம் பேச்சுவார்த்தை கீழே வந்து உங்கள் செயல்பாட்டை வச்சுக்க மாட்டீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சுட்டு பைத்துல் மாலில் பொருள் வந்து விட்டு வந்திருக்கோம், நீங்கள் கொண்டு போய் அவருக்கு எவ்வளோ கொடுத்தோமோ அதை எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருங்க. இப்படி நடந்துக்கிட்டதுனால இவருக்கு கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க, இவருக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அவர் கூட்டிகிட்டு போகிறவர் ஜெயிது பின் ஷானாட்டை எல்லாத்தையும் கொடுக்கும்போது, உங்களை பார்த்த யூத மதத்தினுடைய பெரிய படித்த நபர் மாதிரி இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு கேட்கும்போது அப்போது சொன்னார், உண்மைதான், நடந்து கொண்டதெல்லாம் உண்மைதான், இது ஒரு பரீட்சைக்க பரிச்சாத்தியமாக நான் நடந்தேன். முன்னைய வேதங்களில் அவர் பெரிய ஹலீம், சகிப்புத்தன்மை மிக்கவர்னு இருக்கு. ரசூல்லாட்ட சோதிக்கணும்னு செஞ்சேன், வெற்றி பெற்று விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதங்களில் சொல்லப்பட்ட நபிதான். உடனே அவர் போய் குளித்து விட்டு வந்து இஸ்லாத்துக்குள்ளே வந்தார் என்ற செய்தியை நாம் படிக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை போதித்தார்களோ அதையே செய்தார்கள். பெருமானாருடைய ஒரு செயல் இஸ்லாத்தை கவர்வது, இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு அது காரணமாக அமைந்தது என்று படிக்கிறோம். பெருமானார் முன்மாதிரி, முன்மாதிரினா இந்த குணங்களுக்கெல்லாம் முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள். உயர்ந்த பண்பை கடைபிடித்து நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை எல்லாம் நல்குவானாக. சுப்ஹான்.